நம்ம குனிங்களாம் குனி பத்து அழகெல்லாம் சேன கழுவி.
Thank you.
சொல்லுங்க. என்ன?
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
பம்பாலே.
பொம்மை.
Thank you.
இது சந்திரனில் போய் உட்காந்த மாதிரி இமயமலையில் போய் உட்காந்துக்கிறோம் நாங்கள் இப்போ.
நாங்கள் இருக்கிற இடமே இமயமலை தான்.
ஹையஸ்ட் துங்கநாத் டெம்பிள்.
வேர்ல்டு. ஆமாம்,
இமயமலையில் வேர்ல்டு ஹையஸ்ட் சிவன் டெம்பிளில் இருக்கோம். துங்கநாத் இந்த இடம் பேர் துங்கநாத் சிவாலயம். ஈஸ்வரர் பேர் துங்கநாத் ஈஸ்வரர். பஞ்சகேதாரில் இது ஒன்று.
எங்களை அவர் இவ்வளோ அழகாக வழி நடத்தி வந்திருக்காரு. அதுக்கு வந்து நாங்கள் அவருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்கிறோம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வழியில தான் நாங்கள் நடந்து வந்துட்டுருக்கோம். எங்களோட மூன்றாவது கால்.
ஓ ஆன் பண்ணு. ஐயோ அவங்க எடுக்கவே.
ஆண்டி ஆண்டி ஓப்பன் திரும்பி பாருங்க.
பூமா ஆண்டி இங்க பாருங்க. நம்மளெல்லாம் சேர்த்து இந்த சைடு சைடெல்லாம் எடு. ஆ இந்த சைடெல்லாம் மட்டும் எடு. நாங்கள் நடந்து வந்த பாதை புதிய பாதை. எல்லாம் பேய்க்கு மாதிரி வந்து வராங்க பாரு ட்ரெஸ்ல. ஆவி கூட்டத்தில் ஒன்று வருது பேய்ங்க கோஸ்ட். ஆ அங்கே போய் பாட சொல்ல.
இங்கே ஃபுல்லாக மழை. நாங்கள் வேர்ல்டு ஹையஸ்ட் டெம்பிள் துங்நாத்தில் இருக்கோம். இங்கே பாருங்க, இதான் அந்த கோவில் கோபுரம். இதுதான் அந்த சுவாமி சிவன்.
நம்ம ஷூ போட்டுக்கலாம். போ போ, சில்லுனியா இருக்கு. எனக்கு எடுக்க கூட முடியல எப்படி திறந்து மொபைல.
भगवान का भेंट दान पात्र में करें बाबू। पुजारी जी का दक्षिणा पूजा करते हैं जो तो उनके हाथ में बाबू। और बाकी टीका लगाने वाले पंडित जी हैं, छोटे से पंडित जी टीका लगाने वाले, उनकी दक्षिणा टीका।